ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா முருங்கைக்கீரை சூப்பு. இது இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு இது நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் மூணு தக்காளியும் ரெண்டு வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சோண்டு ஒரு அரை அரை துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு ஏழுலேருந்து எட்டு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது போதும் இதுக்கு. இப்போ ஒரு குக்கரில் நம்ம எடுத்து வச்சுருக்க நல்லா கீரையை அலசிட்டு வச்சுக்கோங்க. இதில் இதோட அந்த காம்பையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயுமே பயங்கர சத்து இருக்குது. அதனால் அதை தயவு செஞ்சு தூக்கி போடாமல் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குக்கரில் போட்டுட்டு இதோட நீங்கள் வந்து நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தெலாம் குட் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து இதோடையே நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம், நிறையாவே சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி நிறைய சேர்த்திங்கன்னா புளிப்பு அதிகமாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இதை நான் தட்டி தான் சேர்த்துருக்கேன். இது மாதிரியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் கொஞ்சம் துவரம்பருப்பு சேர்க்குறேன். இந்த துவரம்பருப்புக்கு பதிலாக நீங்கள் பாசிப்பருப்பும் ஆட் பண்ணலாம். சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து அப்புறம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்க்குறேன். அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்க்குறேன். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது தேவையான அளவு, இப்போ எத்தனை பேர் குடிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. நான் வந்து இதை வந்து நாலு பேருக்கு வச்சுருக்கேன். அதனால் அந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் நம்ம கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இதை குக்கரில் வச்சுட்டு நீங்கள் ஒரு அஞ்சாறு விசில் விடுங்கங்க.
போயிட்டு இந்நேரம் வந்திருக்கலாம்.
அஞ்சாறு விசில் விட்டிங்கன்னா அந்த பருப்பெல்லாம் நல்லா வெந்துடும். வெந்து அதோட இது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுங்க. அந்த மத்து இருந்தால் கூட நீங்கள் கடைஞ்சி கூட விட்டுக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம வடிகட்டிடலாம். இந்த மாதிரி ஒரு இதில் சல்லடையில் போட்டு நல்லா வடிச்சிருங்க. வடிகட்டிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு கீரை வேணும்னாலும் நம்ம வேக வச்சோம் அந்த கீரையை இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது யார் யார் எடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது நீங்கள் பால் கொடுக்கும் தாய்மார்கள் சூப்பராக இது யூஸ் பண்ணலாம். இது நல்லா வந்து உங்களுக்கு பால் ஊறும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி பவரும் ஜாஸ்தியாகும், உங்களுக்கும் இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தியாகும். இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து குழந்தைங்களுக்கு சளியாக இருக்குது, இல்லை நம்மளுக்குமே சளியாக இருக்குது அப்படின்னா இதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நல்லா கேட்கும், சளி இருமலுக்கெல்லாம் நல்லா கேட்கும். இம்யூனிட்டி பவர் உங்களுக்கு நல்லா ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நல்லா ஹேர் க்ரோத் ஆகணும், ஹேர் நல்லா பிளாக்காக இருக்கணும் நம்மளுக்கு. அதே மாதிரி சில பேர் ரொம்ப ரத்த சோகையாக ரத்த சோகை இருக்கும் சில பேருக்கெலாம், அவங்களுக்கு இது எல்லாமே அவங்க எல்லாருமே இதை எடுக்கலாம். செம்ம பவர்ஃபுல்லான ஒரு சூப்புங்க, கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி இந்த சூப் செஞ்சு கொடுங்க. நல்லா இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தியாகும் உங்களுக்கு. நம்மளுக்கு வந்து இது வந்து நம்மளோட இதோட பயன் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருந்துமே இது வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறனால நம்ம வந்து இதை வந்து ஒரு பொருட்டாகவே மதிக்கிறதில்ல. தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே இந்த சூப் குடிங்க. ரொம்ப ரொம்ப செம்ம எஃபெக்டிவ், நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்ப்பிணிகள் கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. கர்ப்பிணிகள் எடுக்கும் போது இந்த ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் ஆகும், நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. பால் கொடுக்குறவங்களுக்கு நல்லா பால் ஊறும். அது நான் நான் என்னோட இதுலேயே அனுபவத்தில் உணர்ந்திருக்கேன். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த சூப்பை ட்ரை பண்ணுங்கங்க. கண்டிப்பாக பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு அழகான குழந்தை கிடைப்பாங்க. Thank you.